சவுதி அரேபியா மன்னர் ரகசியமா ஒரு அதிரடியான உத்தரவு பிறப்பிச்சிருக்காரு. அது மூலம் ஒரு அதிரடிப்படையை அமைச்சிருக்காங்க. அந்த அதிரடிப்படை சவுதி அரேபியால ஏகப்பட்ட சீர்திருத்தங்களை செஞ்சுட்டு வர்றாங்க ரகசியமா. சவுதி அரேபியாவே மாறப்போகுதுன்னா பாத்துக்கோங்களேன். அப்படி என்ன அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோல பார்ப்போம். நீங்க இப்பதான் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணி உங்க ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்க, மறந்துடாதீங்க. முகமது பின் சல்மான் அவர்கள் வந்து ரகசியமா ஒரு உத்தரவு போட்டு ஒரு அதிரடிப்படை டீமை அமைச்சிருக்காங்க. அந்த அதிரடிப்படையோட முக்கியமான வேலைகள்லாம் என்ன என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, சவுதி அரேபியால இப்ப நாளடைவுல விபச்சாரங்கள் வந்து அதிகமா நடக்கிறதா வந்து தகவல் கசிந்த வண்ணமாவே இருக்கு. அது சவுதி மன்னர் கவனத்துக்கு போனவே மன்னர் தன்னோட முழு கண்ட்ரோல்ல, தன்னோட கட்டுப்பாட்டில் இயங்குற மாதிரி ஒரு படை அமைச்சு அது மூலம் சவுதி அரேபியால இந்த மாதிரி விபச்சாரம் நடக்கிற ஆட்களை அங்கங்கே கைது பண்ணிட்டு வர்றாங்க. சமீபத்துல 2 வாரங்களுக்கு முன்னாடி கூட ஜித்தா, மக்கா, இந்த ரியாத் பகுதியில கூட ஹோட்டல்ல ரைடு பண்ணி பல விபச்சார ஆண்களும் பெண்களையும் கைது பண்ணியிருக்காங்க. இது மட்டும் இல்லாம வெளிநாடுகள்ல இருந்து பிச்சை எடுக்க வர்றது சவுதி அரேபியாவுக்கு பிச்சை எடுக்கிறதுக்குன்னே ஒரு குரூப் வந்து எல்லா நாடுகள்ல இருந்து வந்துகிட்டு இருக்காங்க. நாடு கடத்துறதுக்கான முயற்சி ஈடுபட்டு இருக்காங்க. விபச்சாரம், ஆள் கடத்தல், போதைப் பொருள், இந்த மாதிரி சில விஷயங்களை வந்து கண்ட்ரோல் பண்ணி நாட்டை வந்து பழைய நிலைமைக்கு ஒரு லெவலுக்கு கொண்டு போகணுங்கிறதுல ஒரு முயற்சியில ஈடுபட்டிருக்காரு சவுதி மன்னர்.